ஒரு செய்தி, முன்னாள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிர்வாகம் DSF அணியினர் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வகிக்கும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு எதிராக தொடுத்திருந்த வழக்கு டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. சினாடு இப்போ வந்து எங்களுக்கு வந்து அதிகாரத்துல வந்ததுனால சினாட்ல இருந்து நம்ம நாங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு நாங்க என்ன பண்றோம், எலெக்ஷன் நடத்தணும்னு சொல்லி என்ன பண்றாங்க அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னால இவங்க தான் என்ன பண்றாங்க, எங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வேண்டாம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதி கொடுங்கன்னு கேட்டாங்க. சோ இவங்க மாறி மாறி வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய டிசிஷனை மாத்தி மாத்தி சொன்னால கடந்த அமர்வுலேயே என்ன பண்ணாங்க, நீதிபதிகள் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஒரு கடந்த ஒரு 5 நாட்களாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தரப்புல இருந்தும் நமது பொறுப்பு பேராயர் தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா ஏராளமான வாதங்களை நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி அவர்கள் முன்பாக எடுத்து வைத்திருக்காங்க. அதுல வந்து முக்கியமாக இந்த ஓட்டு நீக்கப்பட்டவர்களுடைய அந்த ஓட்டு உரிமையை என்ன பண்ணணும், சேர்க்கணும்னு சொல்லியும் சேர்த்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்ன நான் சொல்றது அதான், அனைவருக்கும் ஓட்டு அப்படிங்கிறதா வந்து ஜனநாயகத்தில் சரியான ஒரு விஷயம். அதாவது ஏதாவது காரணத்தை வச்சு அடுத்தவருடைய ஓட்டை பறித்து தாங்கள் ஒருவரே நின்று ஜெயிக்க நினைப்பது வந்து சர்வாதிகாரம். அதை ஒரு காலத்தில் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். சோ எனவே அந்த விஷயத்தையும் என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜி ஐயா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அது போல இந்த எலெக்ஷன் ப்ராசஸையும் எப்படி பண்ண போறோம் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இப்ப ஐயாவுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படியாம சில குருவானவர்கள் வந்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து தவறு இழைத்து வராங்க. அதுக்கும் டைரக்ஷன் கொடுத்திருக்கிறதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ ஒரு நல்ல ஒரு நிர்வாகம், இடைக்கால நிர்வாகம், முன்னாள் நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னலமற்ற ஒரு சேவையை இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எப்படியாவது அது பதவி நீக்கம், தகுதி நீக்கம் செய்துவிட்டு தாங்கள் அதாவது சினாடை வந்து கையில எடுத்துட்டு என்ன பண்ணுவோம், திரும்ப வந்துடணும், வந்து என்ன பண்ணணும், எப்படியாவது அதிகாரத்துல வந்துவிடும் என்று புறவழியாக, அதாவது புறவாசல் வழியாக உள்ள வந்து என்ன பண்ணும், தேர்தலை சந்திக்கு தவறு செய்து என்ன பண்ண வரணும்னு நினைச்சாங்க. நிச்சயமாக கர்த்தர் அதுக்கு ஒரு காலம் அனுமதிக்க மாட்டார் என்று நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். அதுபோல இப்பொழுது தேவனுக்கே வெற்றி, கர்த்தருக்கே ஜெயம் கிடைத்திருக்கிறது. முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை நடத்தி முடித்து திருமண்டல நிர்வாகத்தை முழுவதுமாக என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோல் வச்சு என்ன பண்ணுவாங்க, முடித்து புது நிர்வாகத்தை எடுத்து கொடுத்து அது வரைக்கும் அவருடைய பணி தொடரும். அதற்கு இடையூறாக இருக்கிற எல்லா இடையூறுகளும் நீக்கப்படும் என்றும் கோர்ட்டு கிளியர் டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ மற்ற தகவல்களை நான் இன்று சாயங்காலம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். தற்போது கிடைத்த இந்த மகிழ்ச்சியான செய்தியை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மக்கள் அனைவருக்கும், நடுநிலையாளர்கள், நல்லவர்கள் மற்றும் அனைத்து நல்ல விரும்பிகளுக்கும் நமது யூடியூப் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இந்த விஷயத்துக்காக ஜெபித்த, உழைத்த, அதுபோல பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு நிர்வாகம் தொடர வேண்டும் என்று மனதுக்குள் வாஞ்சியோடு இருக்கிறீங்க. உங்களோட வாஞ்சி பலித்திருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். தீர்ப்பை கொடுத்த நீதிபதி அவர்களுக்கும் நன்றி. இந்த தீர்ப்பை அவர்கள் மனதில் ஏவி சொல்ல செய்த நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயாதிபதிக்கும் நமது உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து நன்றி சொல்வோம். நிச்சயமாக நீதியே வெல்லும். நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு நல்ல நிர்வாகம் வரும். அதற்கு நமது நீதிபதி அவர்கள் ஒரு நல்ல தேர்தல் நடத்துவார்கள் என்று உங்களைப் போல நாங்கள் நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார்.